யூடியூப்ல யாரோ பேசுறதுனால மதுஹபு சார்ந்தவர்கள் மதுஹபு சாராதவர்கள் என்று எல்லாரும் பேசுறதுனால அதுக்கு தான் சொல்லுவேன், எல்லா பயானையும் கேட்காதீங்க, குழம்பி போவீங்க. அப்போ சில அஹ்லஹதீஸ் ஆளுக நிறைய மதுஹபை பின்பற்றாதவர்களும் நிறைய பயான்கள்லாம் பண்றாங்க, கேட்க நல்லா இருக்கவும் செய்யும். அதை கேட்டால் நம்ம குழம்புவோம். அவங்க வந்து இல்லை இல்லை அக்கீக்காலாம் கூடாது, இப்போ நம்ம குழம்பிடுறோம், என்னடா அஜித் மாரு கூடுனாங்களே இவர் கூடாதுங்கிறாரு. நம்ம ஹனஃபி மதுஹபை பின்பற்றுகிறோம், அதனுடைய சட்டம் என்னவோ அதை மட்டும் பாருங்க. தாராளமா ஏழு பங்குல சிலருடைய பங்கு அக்கீக்கா நியத்திலையும் சேரலாம். இன்னும் சட்டம் சொல்றேன்னு கேட்டுக்கங்க. ஒரு மாட்டுல ஏழு பேர் சேர்றாங்க, சிலர் குர்பானில, சிலர் அக்கீக்கால, ஒருத்தர் அப்பதான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, வலிமா கொடுக்குன்னு நினைக்கிறாரு. ஒரு மாட்டில் ஒரு மூணு பங்கு வலிமான்னு சேர்ந்துக்கிட்டார், கூடுன்னு இருக்கு ஃபத்வா. ஏன்னா வலிமாவும் வணக்கம், வலிமாவும் வணக்கம் இபாதத். ஏழு பேரும் ஒரு வணக்கத்தை நியத்து செய்யணும். அது எந்த வணக்கமாகவும் இருக்கலாம், குர்பானி, அகீகா, வலிமா, எந்த வணக்கமாகவும் இருக்கலாம். வணக்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஷரத்து. கறிங்கிற எண்ணத்துல சேரக்கூடாது. ஒருத்தர் வந்து வெறும் கறிக்காக சேர்றார், அவர் எந்த வணக்கத்தையும் நியத்து செய்யாம எனக்கு கறி தான் வேணும் இந்த எண்ணத்துல சேர்ந்தா மிச்சமுள்ள ஆறு பேருடைய குர்பானியையும் அது செல்லத்தகாததாக ஆக்கிவிடும். அதனால இந்த வணக்கங்கிற நியத்து வேறுபட்ட வணக்கமா இருந்தாலும் தாராளமாக கூடும். அந்த அடிப்படையில் கூட்டாக குர்பானி செய்யறவங்க இந்த சட்டங்களை மதிங்க. இது அல்லாஹ்வுடைய சின்னம். நான் சொன்னல ஷஆஇருல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். இதை மதிக்க தவறக்கூடாது. இதை மதிக்க தவறுவது, இதனுடைய வரம்புகளை மீறுவது பாவமா போகும். சில நேரங்களில் இறை மறுப்பாக குஃபராக ஆகி போயிடும். அதனால இந்த சட்டங்களை பேணி அல்லாஹுடைய கண்ணியத்தை மனதில் நிறுத்தி கூட்டு குர்பானி செய்யுங்க. அப்போ ஆடுகள் குர்பானி கொடுக்குறவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய அந்த கருப்பு வெள்ளை கலந்த ஆடு பெருமானார் விரும்பினாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நமக்கு எந்த காரணமும் தேவையில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அவங்க தான் எல்லாமே. அவங்க எதை விரும்புனாங்களோ அதையே விரும்புறது. இறந்தவர்களுக்காக குர்பானி ஒவ்வொரு ஆண்டும் சொல்றதான் இதெல்லாம். முதல் விஷயம், கடமையானவர்கள் தங்களுடைய கடமையை முதல்ல நிறைவேற்றணும். அவர்கிட்ட காசு நிறைய இருந்தா இறந்தவங்களுக்கு குர்பானி கொடுக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல கொடுக்கலாம். கடமையானவர் அவருடைய பேர்ல முதல்ல கொடுக்கணும். யார் மீது கடமை? சுருக்கமா சொல்ல போனா ஜக்காத் யார் மீது கடமையோ அவர் மீது குர்பானியும் கடமை. கொஞ்சம் சட்டங்கள்ல இதுல ஜக்காத்து அல்லாம வேறு சில சட்டங்கள்லாம் இதுல இருக்குது. ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் கடமையாகிறது அசையும் பொருள் இருக்கணும். அசையா பொருள்கள், காலி மனைகள், நிலங்கள், இதெல்லாம் ஒருத்தர் வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பணமா இல்லை கேஷா இல்லைன்னா ஜக்காத்து கடமையாகாது. குர்பானி அப்படி இல்லை. வசிக்கிற வீட்டுக்கு மேலே கூடுதலா ஒரு வீடு வச்சிருந்தாரு, அந்த வீட்டினுடைய மதிப்பு சில லட்சங்களா இவருக்கு குர்பானி கொடுக்கணும். கையில பணமே இல்லாட்டாலும் சரிதான். ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இடம் இருக்குது, காலி மனை இருக்குது, அந்த காலி மனையினுடைய மதிப்பு சில லட்சங்களா இவற்றை கையில பணம் இல்லாட்டாலும் கடன் வாங்கியாவது ஜக்காத் அவர் கொடுத்து தான் ஆகணும்.
குர்பானி அவர் கொடுத்து தான் ஆகணும். அப்ப இந்த குர்பானியை பொறுத்த வரைக்கும் இது கடமையாகிற விதமும் ஜக்காத்து கடமையாகிற விதமும் வேற. ஜக்காத்து கடமையாகிறதுல எதை பார்ப்பாங்கன்னா, அசையும் பொருள்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒருத்தர் இடத்துல நிசாபுன்னு சொல்லப்படுகிற உச்ச வரம்பு இருக்கணும். குர்பானி கடமையாகிறதுக்கு அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாத்தையுமே கணக்கில் வைப்பாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒருத்தர்ட்ட ரெண்டு டூ வீலர் வச்சிருக்கிறார், அவர் பணக்காரர் அல்ல, ரெண்டு டூ வீலர் வச்சிருக்கிறார், தேவைக்கு அதிகமாக வச்சிருக்கிறார். அந்த இன்னொரு டூ வீலருடைய மதிப்பு இப்போ வித்தா எண்பதாயிரம் ரூபாய்க்கு போகுமா, அவர் மீது குர்பானி கடமை. ரெண்டு செல்போன் வச்சிருக்கிறாருன்னு வைங்க, பணக்காரர் இல்லை, ஆனால் ரெண்டு செல்போன் வச்சிருக்கிறார், தேவைக்கு ஒன்று தான். இன்னொரு செல்போனை வித்தா ஐம்பதாயிரம் ரூபாய் உதாரணத்துக்கு போகும்னா அவருக்கு குர்பானி கடமை. இதுதான் ஜக்காத்தும் குர்பானியும் வேறுபடுறது இங்கே தான். ஜக்காத்துல இந்த மாதிரி பொருள்கள்லாம் வராது, அதெல்லாம் சேர்க்க மாட்டோம். குர்பானி கடமையில இதெல்லாம் பார்ப்போம். ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகள் போக என்னவெல்லாம் கையில வச்சிருக்கிறானோ அதனுடைய மதிப்பை கூட்டி அதனுடைய மதிப்பு சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் வந்தால் குர்பானி கடமை. பணம் இல்லையே அவர்கிட்ட, அதை வித்தாவது குர்பானி கொடுக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள் எல்லா பெண்கள்கிட்டையுமே நகை இருக்குது. நகையை தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பத்தே முக்கால் பவுன் அதுதான் அசல் ஜக்காத்து குர்பானி கடமையாகிறதுக்கு. அப்போ பெரும்பாலான பெண்கள் பதினோரு பவுனு பதினஞ்சு பவுனுன்னு வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க பேரில் தனியாக ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு ஆடு வாங்க முடியலையா, கூட்டு குர்பானியில் சேருங்க, முறையாக யார் கொடுக்குறாங்களோ அங்கே சேருங்க. ஆக இதுவெல்லாம் குர்பானியினுடைய சட்டத்திட்டங்கள், அதை பேண வேண்டிய அவசியம் இருக்குது. குர்பானியினுடைய இதர ஒழுக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் இதுடைய காலை பயானில் சொல்லுவோம். ஆக மூன்று விஷயங்களை இந்த நேரத்தில் கடைசியாக நினைவுபடுத்தி கொள்கிறேன். முதலாவது, இந்த நாட்கள் நாம ஹஜ்ஜினுடைய அமல்களை இங்கிருந்து கொண்டே பெறலாம். அந்த அமல்களை முயற்சி பண்ணுங்க. அரஃபாவுடைய நோம்போடு அந்த அமல்கள் செய்ய முயற்சி செய்யுங்க. இரண்டாவது தக்பீர். அரஃபா நாளிலிருந்து பதிமூணு வரைக்கும் உள்ள தக்பீர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அந்த தக்பீர் ஒரு தடவையாவது சொல்வது வாஜிபா இருக்குது. மூன்றாவது இந்த குர்பானியினுடைய விஷயங்கள். இந்த மூன்றையுமே மார்க்கம் சொல்லக்கூடிய முறைகள் படி பேணி நடந்து அல்லாஹ் அதனுடைய முழுமையான நன்மையை பெறக்கூடிய தௌஃபீக்.